பெரிய ஆனந்தத்தை தரும். அதற்கு நிகரான ஒரு மகிழ்ச்சின்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த நோன்பு மூலமாக, அந்த நோன்பின் நன்மைகள் மூலமாக நீ இறைவனை சந்திப்பாய, அது இரண்டாவது மகிழ்ச்சி என்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். சந்திப்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஈடுபட்டே இருக்க வேண்டும் என்று இந்த திருமறை வசனம் சொல்லக்கூடியதாக பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அதற்காகத்தான் மறுமையை அதிகமாக நினைக்க வேண்டும், அதே நேரத்தில் உலகத்தை சிறியதாக நினைக்கிறோம் அப்படின்னு நிறைய கிளாஸ் எடுத்திருக்கிறாங்க. நிறைய நேரத்துல, நிறைய சந்திய சந்தர்ப்பத்துல அல்லாஹ்வுடைய தூதர் நாம இந்த உலகத்தை பெருசா நினைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய கிளாஸ் எடுத்திருக்கிறாங்க, நிறைய உதாரணங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதுல குறிப்பா ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, ஒரு கடலை உதாரணமாக சொல்லுவாங்க. கடல்னா என்ன? உலகத்தில் அதிக பாகம் தண்ணீர் இருக்கக்கூடியது கடல். அவ்வளவு பெரிய தண்ணிய காட்டி சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவ்வளவு பெரிய தண்ணியில உன் விரலை உள்ள விட்டா அந்த விரலை வெளியே எடுக்கிற எடுத்த அந்த நேரத்துல அது வடியக்கூடிய அந்த சிறு துளி தண்ணி இருக்கு பாருங்க, அதுதான் இந்த உலகம். எதுக்கு முன்னாடி? சொர்க்கத்திற்கு முன்னாடி, மறுமைக்கு முன்னாடி எது உங்களுக்கு எவ்வளவு பெருசுன்னு சொல்றாங்க, ஒரு சொட்டு அந்த அளவுக்கு கூட இந்த உலகத்திற்கு வெயிட் இல்லைன்னு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். செத்த ஆட்டுக்கு சமம்வாங்க. ஒரு செத்த ஆடு இருக்குதுல்ல, அதை தூக்கி காட்டு, எதனா இதை யாருன்னா வாங்கிப்பாங்களான்னு கேட்பாங்க. சஹாபாக்கள் சொல்லுவாங்க, இதை யாரும் வாங்குவா, இது செத்து போச்சே, சரி உயிரா இருந்தா வாங்குவாங்களா? இல்ல வாங்க மாட்டாங்க, இது தரம் குறைந்த குறைஞ்ச ஆடு. நீ உலகத்தை பெருசா பாக்குறிய, அந்த உலகம் இதுக்கு கூட ஈடாகாது அப்படின்னு. அப்போ மறுமையை நோக்கி நம்முடைய பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் துனியாவை பெருசா நினைக்க கூடாது என்று பல்வேறு உதாரணங்கள் மூலமாக சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் சொர்க்கத்தை பத்தி சொல்லக்கூடிய நேரத்துல மௌலியு சௌத்தி ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் சாட்டை வைக்கக்கூடிய ஒரு இடம். சாட்டை வைக்கக்கூடிய இடம்னா என்னங்க? இப்ப சாட்டைனா நிறைய பேருக்கு தெரியாது, அந்த காலத்து மக்களுக்கு தெரியும். நிறைய பேர் வீட்டுல தொங்க விட்டே இருப்பாங்க ஒரு சாட்டைய சுருக்கு போட்டு அப்படி குறுக்கு சுருக்கு மாதிரி போட்டு செவத்துல தொங்க விட்டு இருப்பாங்க, ஒரு அடி அவ்வளவு இருக்கும். அந்த மறுமையில சொர்க்கத்துல சாட்டை வைக்கக்கூடிய இடம் என்பது ஹைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. இந்த உலகத்திலும் அதில் இருக்கக்கூடிய அம்சங்களை விட பெருசு இருக்கான். சாட்டை வைக்கிற ஒரு அடி இடம் சொர்க்கத்துல இந்த உலகமும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மண்ணு, கடல், மலை, மனிதர்கள், மரங்கள், செடிகள், விலங்குகள், நாம பெருசா நினைக்கிற பொருளாதாரம் எல்லாத்தையும் தூக்கி போட்டாலும் அது ஈடாகாது. எப்படி காட்டு நமக்கு ஆர்வம் ஊட்டுறாங்க பாருங்க. நீ சொர்க்கத்தை நினைப்பா, சொர்க்கத்தை நினைச்சா இந்த உலகத்தை துணியாவ நீ சாதாரணமா தான் பார்ப்ப, பெரிய வெயிட் கொடுக்க மாட்ட. ஒரு சாட்டை வைக்கிற இடம் கூட நீ வச்சிருக்கிற காசுக்கு ஈடாகாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி. அப்போ நம்ம இந்த வாழ்க்கையை, உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுப்போமா, மணி மறுமை வாழ்க்கையை தேர்ந்தெடுப்போமா? இந்த கொள்கையை கொடுத்திருக்கிறான் அல்லாஹ். யார் ஒருவர் உள்ளத்துல கடுகளவு ஈமான் இருக்கின்றதோ தகவல் ஜன்னா, அவர் சொர்க்கம் போயிடுவார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நம்ம உள்ளத்துல சிற்கில்லாத ஒரு வாழ்க்கை இருந்தால் நமக்கு சொர்க்கம் கிடைச்சிடும். அந்த சொர்க்கம் தாமதமாக கிடைக்க வேண்டுமா, உடனே கிடைக்கணும்? நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இந்த உலகத்துல பணத்தை தேடி ஓடுவோம். சாவர காலத்துல ஒரு சிலர் செல்வந்தர் ஆயிடுவார். அது வேண்டுமா, உடனே நமக்கு செல்வம் வேணுமா அப்படின்னு நினைப்போம்ல. அது மாதிரி மறுமையில இறந்த பிறகு நாம தப்பித்து சரியான பாதையில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் உடனே நமக்கு கிடைச்சிடும். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி அந்த அளவுக்கு தான் நாம நினைக்கணும். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படிதான் சொர்க்கத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. சொர்க்கத்தை பத்தி சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் பல சந்தர்ப்பங்கள்ல ஆர்வம் ஊட்டுவாங்க. சொர்க்கம், அதனுடைய அழகு, இதையெல்லாம் சொல்லக்கூடிய அந்த நிலையை பார்த்தோம் என்று சொன்னா எந்த அளவுக்கு அல்லாஹ்வும் திருமறையில சொல்றான், எந்த கண்ணும் கண்டிடாத, எந்த காதும் கேட்டிடாத, எந்த உள்ளமும் உணர்ந்து கூட பார்த்திடாத ஒரு தங்குமிடத்தை அல்லாஹ் உங்களுக்காக தயார் பண்ணி வைத்திருக்கின்றார். நம்ம கண்ணில் கூட பார்க்க முடியாதான். கற்பனை செய்வோம்ல, நல்ல அழகான காஷ்மீர் மாதிரி இடத்துக்கு ஒரு ஆள் போயிட்டா சொர்க்கம் போல இருந்தது அப்படின்னு. அப்படி நீ கூட உள்ளத்துல கூட நீ உணர்ந்து பார்க்க கூடாது, கண்ணில் கூட கற்பனை செய்து பார்க்க முடியாத அவ்வளவு அழகான தங்குமிடத்தை உங்களுக்காக அல்லாஹ் தயார் பண்ணி வைத்திருக்கின்றான் என்று சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் வந்து பல நூறு வருஷம் ஓட தாண்ட முடியாது என்று இப்படியெல்லாம் ஆர்வம் ஊட்டுவாங்க அல்லாஹ்வுடைய தூதர். சொர்க்கம்னா இப்படி இருக்கும், இங்க புழுதி பறந்து காத்து வரும், அதை பா அதுல நாம பட்டாவே நம்மளுடைய உடல் என்ன ஆயிடும், ஒரு மாதிரி துர்நாற்றம் வீசும். ஆனா அந்த புழுதி மறுமையில கஸ்தூரி மணம் போல வீசும். எப்படி நாம விரும்புவோமா? அப்போ அந்த கஷ்டத்துக்கு விரும்ப மாட்டோம் என்ற முடிவு எல்லோருக்கும் ஆசையா தான் இருக்கும். சொர்க்கன்றது எல்லாருக்கும் ஆசை தானே. பாவிகள் கூட சொல்லுவாங்க, நான் செய்யற பாவத்துக்கு எங்க இருந்து எனக்கு சொர்க்கம் கிடைக்க போகுது, கவலை தான் படுவாங்க, அவங்களுக்கு ஆசை இருக்கும். அப்படி அந்த சொர்க்க ஆசை நமக்கு இருக்கின்ற மாதிரி நம்முடைய குடும்பத்தாருக்கும் அந்த சொர்க்கம் வேணும் தானே ஒவ்வொரு மூமினும் நினைப்பாங்க. நம்ம பிள்ளைய வளர்க்கிறோம், ஆற தழுவி வளர்க்கக்கூடியவர்களாக இருப்போம், மனைவியை நல்ல முறையில கவனிப்போம். இந்த உலகத்துல இந்த உலகத்திலேயே அவங்கள முடிச்சுக்கிட்டு போவோமா, நாம மறுமையிலும் அவர்கள் நம்மோடு தொடரணும்னு நாம நினைப்போமா? தாய் தகப்பன் மற்றவர்களோடு நாம குடும்பமா சொர்க்கம் போகணும் தானே நம்ம நினைப்போம். அந்த வாய்ப்பு நமக்கு இருக்கா அப்படின்னு நாம சிந்தித்து பார்த்தா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நாம் குடும்பத்தோடு சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு இந்த கொள்கை ஏற்றுட்டு இருக்கிற நமக்கு ஒரு சிலருக்கு குடும்பத்தோடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான் என்ற ஒரு நிலையில நாம அல்லாஹ்வுக்கு நிறைய நன்றி செலுத்தணுமா இல்லையா? இந்த வாய்ப்பு யாருக்கெல்லாம் கிடைக்கல? நபிமார்களுக்கே கிடைக்காத ஒரு வாய்ப்பு அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு மேல வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கலையே. தொள்ளாயிரம் ஆண்டு காலம் வாழ்ந்தாங்கன்னா எவ்வளவு பாருங்க, அவ்வளவு காலம் வாழ்ந்தார்கள். பல மக்களுக்கு பிரச்சாரம் செய்தார்கள். தாவத்தை இந்தி தாவத்தை லைல அந்நஹாரா, இரவும் பகலும் மாறி மாறி அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள், மக்களுக்கு சொன்னாங்க. அப்ப குடும்பத்துக்கு சொல்லாம இருப்பாங்களா? மனைவிக்கு சொல்லுவாங்க, மகளுக்கு மக்களுக்கு சொல்லுவாங்க. ஆனா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியை காபிர்களுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் காட்டியிருக்கான். அவங்க குடும்பத்துல மனைவியோடு சொர்க்கம் போக முடியாது. பிள்ளையோடு போவாங்களான்னு கேட்டா பிள்ளைக்கு பிள்ளையும் இல்லைன்னு திருமறை குர்ஆன் சொல்லுது. லைஸஹு மின் அஹ்லி, அவர் உன் பிள்ளை இல்லப்பா, ஏன் நான் வந்து மலை மேல ஏறி தப்பிச்சுப்பேன், நீ கப்பல்ல போ அப்படின்ட்டு பிள்ளை தந்தையை பார்த்து ஏளனம் செய்தார் திருமறை குர்ஆன் சொல்லுது. அப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு கிடைக்காத வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் தந்தையோடு சொர்க்கம் போக மாட்டார் என்று திருமறை வசனம் சொல்லுது. அவங்களுக்காக பாவ மன்னிப்பை கேட்டதுக்கு அல்லாஹ் கண்டிக்கின்றான். ரஹ்மத்துல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் சிலாகித்து சொல்லுகின்றான். அவர்களுடைய தாய் தந்தையர் இஸ்லாத்துல இல்லாமல் தான் மரணித்தார்கள் திருமறை வசனம் சொல்லுது. ஹதீஸ்களை பார்க்கின்றோம். இப்படியான ஒரு நிலையில அவங்க நபிமார்களுக்கு கிட்டாத ஒரு வாய்ப்பு யாருக்கு கிட்டிருக்கு? மூமின்களான நமக்கு கிட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய நேரத்துல நாம எதை விரும்புவோம்?
சொர்க்கத்தை நாம் உண்ணுவோம், நம்முடைய குடும்பத்தாரோடு செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கத்தான் நமக்கு செய்யும் என்ற ஒரு நிலையில அந்த வாய்ப்பை அல்லாஹ் எப்படி வழங்குகின்றான் என்று திருமறை வசனங்கள் சில இடங்கள்ல சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகின்றான், ஃபஅம்மாமன் ஊதிய கிதாபஹு ஃபீ யமீனி ஹிசாபஹு யசீரா. யாருடைய ஏடுகள் அவர்களுக்கு வலது கரத்தில் கொடுக்கப்படுகின்றதோ அவர் எளிய முறையில் விசாரணையை செய்யப்படுவார். யாருக்கு அல்லாஹ் வந்து விசாரணைக்கு முன்னாடி நம்முடைய ஆமல் நாமா, நம்முடைய அமல்களை கையில கொடுப்பான். அந்த விசாரணை புத்தகத்தை இங்க வாப்பா அப்படின்னு கையில வலது கையில கொடுத்தானா அவர் என்ன பண்ணுவாரு? அழகா ஈஸியா விசாரணைய சந்திப்பாரு. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்றாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க என்னன்ட்டு, யார சொல்லலாம், வலது கரத்துல கொடுக்கிறவங்க அழகா போயிடுவாங்க. அதே நேரத்துல யார் ஒருவருக்கு விசாரணை கடினமாக இருக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. விசாரணை அந்த சிம்டம்ஸ் மாறி போயிடுச்சுன்னா அவர்களுடைய விசாரணை ரொம்ப கடுமையா இருக்கும் அப்படின்ட்டு அவர் நாசத்தை வேண்டுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஐயோ நாசமா போச்சே, நம்மளே சொல்லுவோம்ல, எல்லாமே கெட்டு போச்சு, நாசமா போச்சுங்கோ, அத மாதிரி அவர் நாசத்தை வேண்டுவார் என்று திருமறை அல்லாஹ்வுடைய தூதருடைய விளக்கத்தை நாம பார்க்கலாம். அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். யாருடைய ஏடுகள் வலதில் கொடுக்க வலது கரத்தில் கொடுக்கப்படுகின்றதோ அவர் என்ன பண்ணுவாரு? எளிய முறையில விசாரணத்தை செய்வாரு. மஸ்ரூரா, அவர் மகிழ்ச்சியுடன் தன் குடும்பத்துடன் திரும்ப சென்று விடுவார். வலது கையில வாங்கிட்டு என்ன பண்ணுவாரு? சந்தோஷமா தன்னுடைய குடும்பத்தை சந்திக்க போயிடுவாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க குடும்பம் எல்லாம் அந்த விசாரணை இலகுவாக கடக்கக்கூடிய ஒரு அழகிய குடும்பமாக இருக்கும். அல்லாஹ் திருமறையில சொல்றான். நம்ம குடும்பம் இப்படி இருக்கணும்னு நாம ஆசைப்படணுமா வேணாமா? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் அதே வசனத்துல, யாருடைய ஏடு அவருக்கு முதுகுக்கு பின்னால் வழங்கப்படுகின்றதோ அவன் அழிவை வேண்டுவான். முதுகுக்கு பின்னாடி வா, அல்லாஹ் நேர்ல கூட சந்திக்க விரும்ப மாட்டான். முதுகுக்கு பின்னாடி அப்படி கொடுத்துட்டு நீ போ அப்படின்ற ஒரு அலட்சியமான ஒரு வகையில அவன் கொடுக்கப்படுறான்னா எவ்வளவு இதுவா இருக்கும். ஒரு இடத்துல ஒருத்தர் சந்திக்க போறோம், அவர் அழகா வாங்க அஸ்ஸலாமு அலைக்கும் உட்கார வைக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு அப்படி ஓரமா போயிட்டு அப்படின்றது எப்படி இருக்கும். இந்த உலகத்திலேயே அந்த அவமானத்தை நாம சந்திக்க மாட்டோமே. மறுமையில நம்முடைய விசாரணை எப்படி இருக்க வேண்டும் என்பதை இறைவன் நமக்கு அழகான முறையில சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்னு கேட்டா, அவன் வந்து அந்த வலது கையில அவனுக்கு இடது இடது கையில கொடுக்கப்பட்டவன் அவன் எப்படி இருப்பானான்னு கேட்டா, அவன் கொழுந்து விட்டு நீயும் நரகத்துல வீசப்படுவான்.
நரகத்தில் அவனை வீசிடுவாங்க. இன்னஹு கான ஃபீ அஹ்லிஹி மஸ்ரூரா, அவர் தன் குடும்பத்தாரோடு இந்த உலகத்துல மகிழ்ச்சியா இருந்தாரு. மறுமையை பற்றியான சிந்தனை இல்லாம இம்மையில மகிழ்ச்சியா இருந்ததால் அவர் கொழுந்து விட்டும் நரகத்தில் எரியப்படுவார் என்று அல்லாஹ் திருமறையில சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். இன்னொரு வசனத்துல அல்லாஹ் சொல்ற சொல்றான், மலக்குகள் அந்த அரசை சுமக்கக்கூடிய மலக்குகள் என்ன பண்ணுவாங்கன்னா அரசை சுமந்து வருவாங்க. ரப்பனா அதிகுல் ஜன்னத்தி அதினி, நிரந்தரமான சொர்க்கத்துல அவர்களை நுழைய வச்சு விடு. அல்லாஹ் கிட்ட துவா செய்வாங்க. யார? வமன் சலக ஆபாவுஹும் வ அஸ்வாஜுஹும் வ துர்ரியத்துஹும், அவருடைய துணைவியர், சந்ததியினர், அவருடைய முன்னோர்கள், இவர்களை இவர்களில் சாலிகாக இருக்கின்றார்களே அனைவரையும் சொர்க்கத்தில் அனுப்பிவிடு. யாருடைய மனைவி மக்கள் எல்லாரும் சொர்க்கம் போலாம், அதுல அவங்க சாலிகானவர்களாக இருக்கணும். குடும்பத்தோடு நாம போனோம்னு சொன்னா நாமும் சாலிகான நல்ல அமல்களை செய்யணும், நம்ம பிள்ளைகளும் அதே நிலையில இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ் திருமறையில சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அதைத்தான் இன்னொரு வசனத்துல சொல்றான், ஜன்னத்துல் அக்னி எல்லுகா வமனன் சாலக ஆபாவுகும் அஸ்வாஜுகும் வ துர்ரியத்துகும், அவர்கள் முன்னோர்களில் சந்ததியர்களில் எவர்கள் சாலிகான அமல்களை செய்கின்றார்களோ அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார். அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுறான். அவர்களை சொர்க்கத்துல வானவர்கள் வரவேற்பார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று வானவர்கள் வரவேற்பார்கள் என்று திருமறையில சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கலாம். நாம நம்முடைய வாழ்க்கையில எதனா ஒரு பயணம் மேற்கொள்ளணும்னா ஒரு குடும்பத்தோடு போகக்கூடிய ஒரு மகிழ்ச்சி இருக்கின்றதே அது அலாதியா இருக்கும். நாம மட்டும் ஒரு இடத்துக்கு போவோம், அடுத்த வாட்டி நம்ம மனைவி மக்கள்லாம் கூட்டிட்டு போனோம், ஒரு சாப்பிடுற ஹோட்டலுக்கு போனாங்க, மகிழ்ச்சி தானே அது. அந்த மகிழ்ச்சி மறுமையில நாம காட்டணுமா வேணாமா? இஸ்லாம் நமக்கு அதற்குத்தானே நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றது. அல்லாஹ் கூட சொல்லுவான், எத்தனாபிசு முத்தானாபிசு, நீங்க போட்டி போடுறீங்கன்னா இந்த உலகத்துல வேற எதுக்காகவும் போட்டி போடாதீங்க, சொர்க்கத்திற்காக போட்டி போடுங்க. அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி. அந்த அளவுக்கு நாம நம்முடைய வாழ்க்கை இந்த பள்ளியில இருக்கிறோம், இந்த பள்ளியில பல நண்பர்களாகவும் பயணிப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ யாரை விரும்புகின்றாய், யாரை நேசிக்கின்றாயோ அவர்களோடு நீ சொர்க்கத்தில் இருப்ப. அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிச்சா அவங்களோட சொர்க்கத்தில் இருப்போம்.
நல்ல மனிதர்களை நாம நேசித்தால் அவர்களோடு சொர்க்கத்தில் இருப்போம். எல்லாத்தையும் இந்த உலகத்துலதான் குரோதம், எதிரி, இந்த மனப்பான்மை. மறுமையில எல்லாரும் எதிர் எதிர் கட்டில உட்கார்ந்துகிட்டு நல்ல சந்தோஷமாக மறுமையில நாம நம்மளுடைய மறுமை வாழ்க்கையை கழிப்போம் என்று ஏராளமான இறை செய்திகள் நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும். அந்த அளவுக்கு நாம நம்முடைய வாழ்க்கையில நாம சொர்க்கத்துக்கு போகணும் என்று சொன்னால், நாம் மட்டுமல்ல நம்ம குடும்பத்தாரும் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னா நாம வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னா, நாம நம்முடைய பிள்ளைகள்ல இருந்தே அதை வார்த்து எடுக்கக்கூடிய வழிவகை செய்யணும். இன்னைக்கு பார்த்தோம் என்று சொன்னா உலக கல்விக்கு பிள்ளைக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுப்போம், அது நல்லதுதான். அதே நேரத்துல மறுமை கல்விக்கும் முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கணுமா வேணாமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எல்லா குழந்தைகளும் பூமியில பிறக்கக்கூடிய நேரத்துல நல்ல பிள்ளைகளாக தான் வளருது, பிறக்குது. ஆனா அது நல்ல பிள்ளைகளா இருக்கிறதும் கெட்ட பிள்ளைகளாக மாறுறதுக்கும் அவங்களுடைய தாய் தகப்பன் தான் காரணமாக ஆயிடுறாங்க. எப்படி சொல்றாங்க? அவர்கள் நெருப்பு வணிகர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் யூதர்களாகவும் மாறுவதற்கு அவர்கள் பெற்றோர்களே காரணமாயிடுறாங்க. அந்த அடிப்படையை தான் நாம பார்க்கிறோம். ஸ்கூலுக்குன்னா காலையில வேகமா எழுப்புவோம், ஃபஜர் தொழுகைக்கு என்னைக்காவது எழுப்பிருக்கோமா? உள்ள தூங்கட்டும் பாவம், ஸ்கூலுக்கு போய் கஷ்டப்படுவான் அப்படின்னு நாம் அந்த பிள்ளைகளை தொழுகையில ஆர்வம்ன்றதை நாம பார்க்க முடியறது இல்லை. ஒரு சில இடத்துல கணவன் எழுந்து ஃபஜருக்கு போவார், மனைவி வீட்டுல தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. எப்படி சொல்லுவோம்? நம்ம மறுமையில முதல் சொர்க்கத்தின் சாவிய தொழுகை, அந்த தொழுகையை நாம இந்த ஜும்மால ஒரு ஆர்வமா கலந்துக்கிற மாதிரி ஐங்கால தொழுகையில கலந்துக்கிறோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல பெண்களே காலைல ஃபஜர் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வந்தாங்கன்ற செய்தியெல்லாம் நாம பார்க்கலாம். அந்த இரவு நேரத்திலேயே இருட்டிலேயே பெண்கள் வந்துட்டு போனாங்கன்ற ஒரு செய்தியெல்லாம் நாம ஹதீஸ் மூலமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படியான ஒரு ஆர்வமூட்டல் இந்த பள்ளிவாசல்ல வச்சிருக்கு. பள்ளிவாசல் என்பது சாதாரண ஒரு இடம் கிடையாது. அத நம்மளுடைய உள்ளத்திலோட இணைக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எப்படி இருக்கணும்? எந்த நேரமும் பள்ளிவாசல் பக்கமாக நம்முடைய சிந்தனைகள் இருக்கணும். ஒவ்வொரு தொழுகையும் எதிர்பார்க்கணும். பள்ளிவாசல் என்ன நடக்குது உள்ளத்துல ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ரஜுலுஹும் கல்புஹு முஅத்திஸ் மசாஜித், அவருடைய உள்ளம் பள்ளிவாசலோடு இணைக்கப்பட்டு விடும். யாருடைய உள்ளம்? அர்ஷுடைய நிழல்ல ஏழு பேர் அல்லாஹ் கொடுக்குறாங்க. வறுமை நாள்ல அந்த அர்ஷுடைய நிழல், அந்த வெயில் நேரத்துல நமக்கு நிழல் வேணுமா? இந்த ஏழு கேட்டகரியில ஒரு கேட்டகரி இருந்தா போதும். எந்த நேரமும் பள்ளிவாசலோடு இணைந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கணும்.
அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வாழ்ந்த காலத்தில் இப்னு உமர் என்ற நபித்தோழர், உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய குழந்தை. நாம இன்னைக்கு நம்ம பிள்ளைய வீட்டுல எங்கன்னு கேட்டா அவன் அங்க போயிருப்பான், கிரவுண்ட்ல இருப்பான், இங்க விளையாடிக்கிட்டு இருப்பான், கடத்தருவுக்கு போயிருப்பான் அப்படின்னு தான் நிறைய பெரும்பாலான மக்கள் சொல்லுவாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹதீஸை அறிவித்த ஆண்கள்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. சிறு வயது பிள்ளை ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இடத்துல ரெண்டாவதா இருக்காங்க. முதல் அபூ ஹுரைரா, ரெண்டாவது இப்னு உமர். அவங்களுடைய அவங்களை பற்றி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல அவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலம் எப்படி இப்படி ஹதீஸை உங்களால அறிவிக்க முடியுது அப்படின்ட்டு மக்கள்லாம் கேட்பாங்கல்ல, இத்தனை ஹதீஸை எப்படி இந்த வயசுல நீ அறிவிக்கிற அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, எனக்கு திருமணம் முடிக்கக்கூடிய நாள் வரையில் என்னுடைய வீடு பள்ளிவாசல் தான். நான் திருமணம் முடிக்கக்கூடிய அந்த நேரம் வரலும் என்னுடைய இல்லம் பள்ளிவாசலாகத்தான் இருந்தது என்ற செய்தியை அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, நம்மளுடைய பிள்ளைகளை நாம தேடக்கூடிய இடமா எங்க இருக்கணும்? பள்ளிவாசல். எங்கப்பா உங்க பிள்ளைய காணாங்க? பள்ளியில இருக்கணும். இப்படித்தான் வளர்க்கணும். உங்க கணவர் எங்க? பள்ளிவாசல் கிட்ட தான் இருப்பார். வேலை நேரம் போக பள்ளியில தான் அந்த வேலை இந்த வேலை பார்த்துக்கிட்டு அப்படியே இருப்பார். இன்னைக்கு பள்ளிவாசலுக்கு போறது அங்க போய் உடனே வந்துடு, அங்கேயே போய் உட்கார்ந்துக்காத. கணவனை சொல்லுவாங்க மனைவி, பள்ளிவாசல் வேலை தானே, ஐயோ அதை பார்த்தா வீட்டை யாரு பார்க்கறது? இப்படி டைவர்ட் பண்ற குடும்பத்தை கவனிக்க வேண்டியது நம்மளுடைய முக்கிய கடமை, அதுல மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்துல குடும்பத்தை எப்படி பார்க்கின்றோமோ அதை அதை அதே அடிப்படையில் நாம் இறை வழியில நாம நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்னு சொன்னா அதுதான் நமக்கு ஈடேற்றம் தரும். அந்த ஈடேற்றம் நாம் மட்டுமல்ல, நம் குடும்பத்தாரோடு அழகிய சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கும் என்று கூறிக்கொண்டு வல்லநாயகன் அதே நிலையில் நம்மை வாழ வைத்து மரணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தருவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகளிலேயே இந்த உலகத்தில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த நேர்வழி, அந்த நேர்வழியின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய சொர்க்கம், அதற்கு பயிற்சி அளிக்கக்கூடிய வகையில தான் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ஆண்டிலும் ஒரு மாதத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான். ரமலான் மாதம் சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படும், நரகத்தினுடைய வாசல்கள் மூடப்படும், ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படும் என்று ஆர்வமூட்டுறாங்க. இந்த ரமலான சரியான முறையில நாம பயன்படுத்திக்கிட்டோம்னு சொன்னா என்ன கிடைக்கும்? ரையான் என்ற ஒரு வாசல் வழியாக நாம் சொர்க்கத்துக்கு செல்லுவோம். யார் ஒருவர் இந்த ரமலான சரியான முறையில பயன்படுத்தலையோ அவர்களுடைய மூக்கு மண்ணாகட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நாசமா போட்டோம் அப்படின்னு பிரார்த்தனை செய்யக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு வாய்ப்பு வரக்கூடிய ரமலான் இரையச்ச பயிற்சி. அந்த ஒரு மாத காலம் நாம பயிற்சி எடுத்துக்கிட்டோம்னா நாம் முன்ன சொன்ன அந்த வசனங்களுக்கு ஒப்பாக நாமும் நம் குடும்பத்தாரும் இந்த ரமலானை அழகான முறையில அணுகணும் என்று சொன்னால் அது ஒரு பயிற்சி. அது நாம மௌத்தா போற வரலும் அந்த பயிற்சி நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இது காலம் வரையும் சரியாக தொழுதிருக்க மாட்டோம், பரவாயில்லை. இனி நாளையிலிருந்து என்னுடைய தொழுகை ஐங்காலம் பள்ளிவாசலோடு இருக்கும். உபரியான தொழுகையில நான் சிறப்பான முறையில நான் ஈடுபடுவேன், தான தர்மங்கள்ல ஈடுபடுவேன். இப்படி நம்முடைய வாழ்க்கையை ஆயுள் காலம் முழுவதும் கழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வல்ல நாயன் வழங்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி நான் சொன்ன முதல்ல ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அறுபது சதவிகிதம் பண்பான ஹதீஸ் அறிவித்த நபித்தோழர். அவர்களை பத்தி நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். அவர் திண்ணை தோழர்களில் ஒருவராக இருந்தார். பசி பட்டினியுடன் கிடந்தார். சில நேரங்களில் மயங்கி விழுந்து இருப்பார். அவரை பைத்தியம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மக்கள் உதாசீனப்படுத்தினார்கள் என்ற செய்தியெல்லாம் பார்க்க, இதெல்லாம் தாண்டி தான் அவங்க அவ்வளவு ஹதீஸை அறிவிக்கிறாங்க. பிற்காலத்துல ஒரு நேரத்துல ஒரு அறிவிப்பை செய்யறாங்க. அபூ ஹுரைரா கையில ஒரு கர்ச்சீப்பை வச்சிருக்கிறாங்க. என்ன கர்ச்சீப்பு? விலை உயர்ந்த கர்ச்சீப்பு. பிற்காலத்துல அல்லாஹ் நல்ல பரக்கத்தை கொடுத்துட்டான். அந்த கர்ச்சீப்பை வச்சு அவங்க சளியை அப்படி தொடச்சிட்டு, பஹ் பஹ் யா அபா ஹுரைரா, அரை அபூ ஹுரைராவே இப்படியான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டான் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு, என்னுடைய கலீல் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை எனக்கு சொல்லிட்டு போனாங்க. பொருளாதாரம் பெருசா வந்துட்டதால நான் அல்லாஹ்வை மறந்தவனாக இல்லை என்பதை அந்த ஹதீஸ் மூலமாக அறிவிக்கிறாங்க. என்னுடைய கலீல் எனக்கு ஒரு ஹதீஸ் உபதேசம் செஞ்சுட்டு போயிட்டாங்க. மூணு அடிப்படையை எனக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஒண்ணு லுஹா தொழுகை, தினந்தோறும் இந்த சூரிய உதயக்கு உதிர்ந்த பிறகு தொழக்கூடிய அந்த லுஹா தொழுகை சரியான முறையில நான் தொழக்கூடியவனாக இருப்பேன். அதே போல மாதத்துல மூன்று நாட்கள் நாம் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருப்பேன். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதே போல இரவுல படுக்கிறதுக்கு முன்னாடி வித்ரு தொழுது விட்டு உறங்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறாங்க. அதையும் நான் கடைபிடிக்கக்கூடியவனாக இருப்பேன். நைட்டு நம்மளுடைய கடை தொழுகையினுடைய கடைசி என்ன? வித்ரு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்க. ஆமா, நிறைய பேர் இஷா ஒரு வாரம் தங்கி இருக்கிறாங்க. தங்கி இருக்கக்கூடிய நேரத்துல அபூ ஹுரைரா, அவருடைய மனைவி, அவருடைய பணியாளர் இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய நேரத்துல அவங்கள நோட் பண்றாரு அந்த அந்த நபித்தோழர் இப்படி அறிவிக்கிறாரு, நான் பார்த்தேன் இரவுல இரவு தொழுகை இருக்கின்றது, அந்த தொழுகையில முதல்ல முழிப்பு யாருக்கு வரும்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வரும். அவங்க எழுந்திருப்பாங்க, அவங்க இரவு தொழுகை தொழுது முடிப்பாங்க, மனைவி எழுப்புவாங்க, அவங்களையும் இரவு தொழுகை தொழ சொல்லுவாங்க. அவங்க தொழுது முடிச்சுட்டோன்னா பணியாளரை எழுப்புவாங்க, அவரும் இரவு தொழுகை தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். தாம் கிட்ட வேலை செய்கிறவன் கூட நம்மோடு சொர்க்கம் போக வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டுதலை இந்த நபித்தோழர் வழங்கி இருக்கிறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படியான ஒரு வார்த்தெடுப்போடு சஹாபாக்களை வளர்த்தாங்கன்றதை பார்க்கணும். பெண்களை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, பெண்களை எடுத்துக்கிட்டாலும் பள்ளிவாசலோடு தொடர்புல இருந்தாங்கன்ற நிறைய செய்தி குறிப்பை நம்ம பார்க்கலாம். ஒரு சந்தர்ப்பத்துல நாம பார்க்கக்கூடியது உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா, மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவியோட சகோதரி. அவங்க அவங்க வீட்டுல இப்னு அப்பாஸ் அவருடைய மகன் அல் முர்சலாத் என்ற வசனத்தை ஓதி தொழு தொழுகிறாங்க. அதை ஓதக்கூடியதை பார்த்துட்டு அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு பழைய நினைவை நீ ஞாபகப்படுத்திட்ட அப்படின்றாங்க. என்ன பழைய நினைவு? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாள் மகரிப் தொழுகையில இந்த வசனத்தை ஓதி தொழ வச்சாங்க, அதுதான் அவர்கள் ஜமாத்தோடு சேர்ந்து தொழ வைத்த தொழுகை. எப்படி நோட் பண்றாங்க பாருங்க. போன வக்துல ஃபஜர்ல என்ன சூரா ஓதுனாங்கன்றது நமக்கு ஞாபகம் இருக்காது. ஒரு பெண்மணி அல்லாஹ்வுடைய தூதர் இறுதியாக ஓதிய வசனம், அதுக்கப்புறம் அவங்க வந்து தொழ வைக்கவே இல்லை என்ற செய்தியை அறிவிக்கிறாங்கன்னா இப்படியான பாருங்க, பெண்கள் பள்ளிவாசலோடு எப்படி தொடர்புல இருந்தாங்க. நாம ஜும்மா போறதுக்கு ரொம்ப சளைப்போம், ரொம்ப தூரத்துல இருந்து நம்ம வரணும், இன்னும் கிட்ட இருந்தா நல்லா இருக்குமே. இப்படியான ஒரு நிலையில அன்றைக்கு பெண்கள் இருந்தா பெண்கள் இருந்தார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். எந்த அளவுக்கு அந்த குழந்தை பத்து வயசு பிள்ளை அவங்க அவங்களை எப்படி வளர்த்தாங்க என்று சொன்னால், சூரத்துல் முர்கமான சூரா, அதாவது நாற்பத்தி ஒன்பதாவது சூர இது சூரா குஜரத்திலிருந்து கடைசி சூரா வரையில் அவங்க என்ன பண்ணாங்க, மனப்பாடம் செய்து வைத்திருந்தார்கள். அந்த ஹதீஸை பார்க்க எப்படி அவங்களால இப்னு அப்பாஸ் சொல்ல முடிஞ்சது அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல நான் என்னுடைய அஹ், சி- சிறிய தாயார் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு போவேன். அல்லாஹ்வுடைய தூதர் தொழுதுகிட்டே இருப்பாங்க, அதை நான் காதுல கேட்டுக்கிட்டே இருப்பேன். அப்படி நான் மரணம் செய்திருந்தால் இந்த வசனங்கள் என்று சொல்றாங்கன்னா, எப்படியான பிள்ளைகள் எப்படி வளர வேண்டும், நம்ம வீட்டுல சிறப்பாக இருக்கும், மறுமையிலையும் சிறப்பாக இருக்கணும். நாம இந்த உலகத்தில் எப்படி நாம கஷ்டப்பட்டு முன்னேறணுமோ அது மாதிரி மறுமைக்காகவும் கஷ்டப்பட்டு நாமும் நம்மளுடைய பிள்ளைகளும் நம்ம குடும்பத்தாரும் தாய் தந்தையரும் சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு மக்களாக ஆக வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாகிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.